Hello, this is மதிய பிரியாணி. நான் உங்கள் ஹோஸ்ட் PK பேசுகிறேன். இன்னைக்கான காலை ரொம்ப அழகாக பேசினாரு, நானும் அழகாக பேசினேன். இதே போல் நீங்கள் என் கூட பேசணும்னா 484844க்கு ஃபோன் பண்ணுங்கள். நானும் பேச ரெடி, நீங்கள் பேச ரெடி தான் நான் நினைக்கிறேன். மணி பார்த்தீங்களா சரியா 1:30 ஆகுது. இன்னைக்கான நேர்கள் கேட்ட பாடலை தொடர்ந்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான செய்தி சொல்லலாம் விரும்புகிறேன். வானிலை அறிக்கை. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சில இடத்துல கனமான மழையும், சில இடத்துல மிருதுவான மழையும், சில இடத்துல மழையும் இல்லை சொல்கிறாங்க.
இந்தாப்பா.
என்ன இருந்தாலும் இது மூணுத்துல ஏதோ ஒன்று நடக்க
என்னண்ணே காசா?
ஆமாம்.
நான் டீ குடிச்சுக்கிறேண்ணே.
தான் போகுது. என்னதான் இருந்தாலும் அவங்க சொல்லிட்டாங்களே, நம்ம பாட்டு நம்ம இஷ்டத்துக்கு இருக்கலாம்னு இல்லாமல் நம்ம சேஃப்டியை நம்ம தான் பார்த்துக்கணும்.
சரிப்பா, குடிச்சுக்கோ.
அதனால் என்ன பண்ணுங்க, போன தடவை தண்ணியில் தத்தளிச்சவங்களா இந்த தடவை கொஞ்சம் பாதுகாப்பாக இருங்க. கார் வச்சிருக்கீங்களா, கடகடன் பிரிட்ஜ் மேலே ஓடி போய் தனக்கான இடத்த துண்டு போட்டு பிடிச்சி வச்சுக்கோங்க. சரி, வள வள பேசாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வரேன். தொடர்ந்து 3 பாட்டை அடி அடி அடிக்க போகிறோம். 15 நிமிஷத்துக்கு நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. சரி, உங்களுக்கும் பசிக்கும் எனக்கும் பசிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் நான் போய் சாப்பிட்டு வரேன், நீங்களும் போயிட்டு சாப்பிட்டு வாங்க. அன்டில் this is மதிய பிரியாணி. நான் உங்கள் ஹோஸ்ட் PK.
Phone பண்ணால் எடுக்க மாட்டியாடா? காசு தானே கேட்குறேன்.
அதனால தான்டா ஃபோன் எடுக்கிறதில்ல.
200 ரூபாச்சு அனுப்புடா.
ஏச்சி, எப்போ பார்த்தாலும் சும்மா காசு காசு காசுன்ட்டு. என்கிட்ட காசுலாம் இல்லைடா. அசிங்கமாக திட்டுற போகிற மூட்டு ஃபோனை விடா.
ஹலோ ஹலோ, ஏ ஏ ஏ, காசு அனுப்பிட்டாச்சு, அசிங்கப்படுத்திருக்கலாம். ம். தலை, டீ இன்னும் வரல.
காசு கொடு, டீ வரும்.
என்ன தலை, ரெகுலராக வரும், டீ கூட தர மாட்டியா?
ரெகுலராக உனக்கு தெரியாது, காசு கொடுத்து குடிக்கணும்னு. டெய்லி இதே பொழப்பா போச்சு.
இவன் கூட அசிங்கப்படுத்துறானே.
சுத்தண்ணி பிடிச்சி மூஞ்சில் ஊற்றிட்டு போகிறேன் போ.
என்ன தலை,
ஐயா,
நீ என்ன மெசேஜ் அனுப்புனாலும் காசு இல்லை.
அண்ணே 2 பேனா 10 ரூபா வாங்கிக்கிறீங்களாண்ணே? ஏய் படா.
டீ வாங்க வைக்கல, அவங்ககிட்ட போய் கேட்டா.
கண்ணு தெரிஞ்சுனே ஊரை ஏமாற்றி சுற்றுறானுங்க ஃப்ராடு பசங்க.
தம்பி வந்துட்டான்.
அண்ணே
ஏ வாப்பா வாப்பா தம்பி, வாப்பா, பார்த்து பார்த்து உட்காருப்பா.
இருக்கீங்களாண்ணே?
பார்த்து வா பார்த்து வா, திரும்ப திரும்ப.
ஆ ஆ பார்த்துக்கிறேண்ணே.
ஆ ஸ்ட்ரைட்டாக உட்காரு, ஸ்ட்ரைட்டாக உட்காரு. வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருது?
எங்கண்ணே பார்த்ததும் பாதி பேர் நம்மளை பார்த்ததுமே விலகிடுறாங்க.
ஆ ஆ
கொஞ்சம் நெஞ்ச பேர்ட்டையும் பேசி விற்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுதுண்ணே.
ஆ ஆ.
இந்த வெயில் வேற சுத்தமாக முடியலண்ணே. இந்தாங்கண்ணே சாப்பாடு, தக்காளி சாதம்ண்ணே, பார்த்து பிடிங்கண்ணே.
இன்னைக்கு என்ன சாப்பாடு? தக்காளி சாதமாப்பா? அருமை அருமைப்பா. சரிப்பா சரிப்பா. தண்ணி குடிக்கிறியாப்பா?
ஆ கொடுங்கண்ணே.
இது தொப்பப்பா. ஆ ரைட்டில் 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 ரைட் ரைட்டில். ஆ, அப்பளம் தான் நொறுங்கிடுச்சு. ஆ கொடுப்பா.
என்னங்கண்ணா தண்ணி கேனு. அப்புறம் என்னண்ணா நாட்டு நிலவரம் இன்னைக்கு?
என்னப்பா சும்மா எப்போ வந்தாலுமே நிலவரம் நிலவரம் கேட்குறேன். என்னை பார்த்தா எப்படி தெரியுது உனக்கு?
கோச்சிக்காதானே, எங்களுக்கெல்லாம் நியூஸ் ரீடர் நீ தானே.
என்னப்பா அப்படி பெருசா? இவன் அவனை திட்டுறதும் அவன் இவனை திட்டுறதும் கடைசியில் கொடநாடு பிரச்சனையிலேருந்து நிற்கிதுப்பா.
பார்த்துனே, உன் வீட்டில் ரைடு வந்துட போகிறாங்க.
அட போப்பா, வந்தாலும் உங்ககிட்ட 4 பேனாவும் என்கிட்ட 4 மஞ்சள் பையன் தான் இருக்குது. அதை தான் எடுத்துகிட்டு போகணும். அதை எடுத்துகிட்டு போய் என்ன அம்பானி ஆக போகிறாங்க? சரி விடுப்பா, நம்ம சாப்பிடுவோம்ப்பா.
சாப்பிட்லாண்ணே.
கடவுளே, சாப்பாடு சூப்பராக இருக்குது. ஆமாம், நானும் உன்னை அப்பப்போ கேட்குறேன், கொஞ்ச நாளாவே என் கூடவே இருக்க, உனக்கு என்னதான் ஆச்சு? எதுவும் சொல்ல மாட்டியே.
அண்ணே, உன் இடத்துக்கு உன்னை பார்க்க வர்றதே நிம்மதியாக இருக்கும் தானே வரேன். நீ அதை கேட்டு கஷ்டப்படுத்தாதானே.
சரிப்பா கொடுப்பா.
Hello, now the time is 2:50 p.m.
ஓ, கடை வியாபாரத்துக்கு நேரம் ஆயிடுச்சா? சரிண்ணே, நான் கிளம்புறேன். அதை கொடுங்க, நான் போகிற வழியில் போட்டுறேன்.
இவனா? அண்ணா காசு நாளைக்கு தரேன். ஏய் நில்லு.
யாருண்ணே?
ஆ அதான் டீ கடையில் பார்த்தோமே.
ஓ, அந்த அண்ணனா?
ஆ அந்த அண்ணனா? அப்போ உனக்கு கண்ணு தெரியுமா?
எனக்கு கண்ணுலாம் தெரியாதுண்ணே, சென்ட்டு ஸ்மெல்லு தெரியுண்ணே. நீங்கள் கூட என்னை ரொம்ப நேரமாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்களே, இதே சென்ட் ஸ்மெல்லு தான் என்னை சுற்றி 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 வந்தது.
ம்
என் கிட்ட கூட நெருக்கமாக இருக்கும்போது தான் தெரிஞ்சுது எனக்கு கண்ணு தெரியுமா இல்லையான்னு செக் பண்ண தான் நீங்கள் வந்தீங்கன்ட்டு.
ம் ம் ஆ இல்லையா? யார் சொன்னா?
சரிண்ணே. இல்லை தானே
ஆமாம், நீ ஏன் 5:10க்கு அல்லாடிட்டு இருக்க? இதில் எல்லாருக்கும் சோறு வாங்கி கொடுத்துட்ருக்க?
அண்ணே, உங்களுக்கு வீட்டுக்கு போனால் உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கிறது இல்லையா? அந்த மாதிரி தானே எனக்கு இவங்க தானே குடும்பம். இந்த மாதிரி ஒரு அன்னாடங்காட்சிக்கு இவங்கள மாதிரி ஒரு அன்னாடங்காட்சி தானே ஆதரவு.
அவ்வளோ அக்கறை இருந்தால் வீடு வாடகை எடுத்து இருக்க வேண்டியது தானே?
எதுக்குண்ணே எங்களுக்கெல்லாம் வீடு? நைட்டானா போய் ஒரு 2 4 2 வார்த்தை நல்லபடியாக பேசிட்டு அப்படியே அசந்து படுத்தோம்னாலே போதுண்ணே. இது போதுண்ணே. எதுக்குண்ணே எங்களுக்கெல்லாம் வீடு?
அதுக்கு இல்லையா ஹோம் கீமுன்னு பார்க்கலாம்ல.
ஹோம்லாம் பார்க்கலான்னு சொல்கிறவங்க தானே இங்கே அதிகம். வா போய் பார்க்கலான்னு சொல்கிறவங்க யாருமே கிடையாதுண்ணா இங்கே. நாங்களாம் அப்படியேண்ணே. எங்களெல்லாம் பார்த்தா 5 அடி 10 அடி தள்ளி போகிறவங்க தானே நீங்களா. நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோண்ணே. சரிண்ணே, நான் இப்போ போனாதான் என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் சாப்பாடு வாங்கி கொடுக்க முடியும். நான் போகிறேண்ணே.
காசெல்லாம் வேணாம்டா, ஒரு வேலை இருந்தால் பார்த்து சொல்லேன்.
அப்படி ஐயையோ, இந்த கொம்பு வேற வந்துடுச்சா? ஃபோனும் வந்துட போகுது. அம்மா எப்போ ஓ, யார் இது? இது
ஏய் எவன்டா அது? ஏய் ஏய் நில்றா, ஏய் நில்றா, நில்றா, நில்றா.
யார் இது?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லை.
யார் இது?
பயப்படாத பயப்படாத பயப்படாத, ஒன்றும் இல்லைப்பா. கொம்பு பிடிச்சிக்கப்பா. அட என்னப்பா நீ இவ்வளோ அலட்சியமாக இருப்ப? அவன் எங்கே போனானே தெரியல. பணத்தை வேற பறி கொடுத்துட்ட. நம்ம தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
பரவாயில்லண்ணே, விடுங்க, காசு தானே.
என்னது பரவாயில்லையா? கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் மட்டும் போதாது தம்பி, அந்த பணத்தை பாதுகாக்கவும் தெரிஞ்சுக்கணும், அதை மிச்சப்படுத்தி வாழவும் தெரிஞ்சுக்கணும். அவ்வளோ ஈஸியாக சொல்கிற பரவாயில்லன்னு. நாளைக்கு உனக்கு ஒன்றுனா யார் வருவா? அந்த பணம் தான் வரும்.
நீங்கள் எவ்வளோண்ணே சேர்த்து வச்சுருப்பீங்க? நானும் ஒரு காலத்தில் நிறையா சேர்த்து வச்சேனே. அந்த காசெல்லாம் வச்சு அன்றைக்கி என் அம்மாவையும் காப்பாற்ற முடியல, என் கண்ணையும் காப்பாற்ற முடியலண்ணே. என்றைக்கே வரப்போகிற வாழ்க்கைக்காக இன்றைக்கான நிம்மதியை நாம் ஏனே இழக்கணும் சொல்லுங்கள்? நைட்டு கண்ணை மூடினா நம்ம முழிப்போமா காலையிலனே தெரியலண்ணே. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம். இருக்கிறத இருக்கிறபடியாகவே நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு போயிடலாம்லண்ணே.
அதுக்கு இல்லைப்பா, உன்னையும் பார்த்தா பாவமாக இருக்குது, அதுக்கு தான் சொல்கிறேன்.
பாவமா? இப்படி நீங்கள் சொல்கிறத கேட்டால் தானே உங்கள் மேலே எனக்கு பாவம் வருது. பாவம். எனக்கு நான் நைட்டு போனேன்னா எனக்கு சாப்பிட தேவை வெறும் 20 ரூபா தானே. அதை நான் சம்பாரிச்சுப்பேன். என் தேவையும் அவ்வளோதான். நாம் என்றைக்குமே ஒன்று யோசிச்சுக்கணுண்ணே. நாம் பின்னாடி வர வாழ்க்கையை எதுக்காக, ஏன், யாருக்காகன்னு யோசிச்சுக்கணுண்ணே. அப்போது நீங்கள் அவங்களுக்காக தியாகம் பண்ணிட்டீங்கன்னா நாளைக்கு அது நடக்கிறப்போ நீங்கள் இருப்பீங்களான்னு யோசிச்சுக்கணுண்ணே. அனுபவத்தில் சொல்கிறேன்.
நான் உங்களை விட அதிகமாகவே சம்பாதிக்கிறேண்ணே. உங்களை விட அதிகமாகவே சம்பாதிக்கிறேன். மனுஷனை ஒரு சக மனுஷனாக பார்க்காம நாலு செவுத்துக்குள்ளே வாழ்கிற தகுதியற்ற வாழ்க்கை எதுக்குண்ணே? சொல்லுங்க சொல்லுங்க. அதுக்கு மனுஷனை மனுஷனாக மதிக்கிற நாலு வார்த்தை நிம்மதியாக பேசிட்டு ரோட்டோரமாக படுக்கிற வாழ்க்கை எவ்வளோ மேல்ண்ணே. என்னைக்கு இந்த உலகம் எல்லா மனுஷனுக்கும் ரத்தம் ஒரே கலர் நம்புதோ அன்னைக்கு நான் வீடு எடுத்து தங்கிக்கிறேண்ணே. வரேண்ணே.
கலை புரிஞ்சுதான் பேசுறியா? வீட்டில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது. வீட்டு வாடகை கொடுக்கணும், பால்காரன் காசு கொடுக்கணும், ஈபி கட்டணும், கேஸ் வேறு தீர்ந்து போச்சு, மண்ணெண்ணெய் தான் சமையலே பண்ணிகிட்ருக்கோம். இவ்வளோ பிரச்சனை இருக்குது. இப்போ வந்து சைக்கிள் வேணும் அது வேணும் சொல்கிறேன். இப்போல்லாம் அதெல்லாம் முடியாது.
என்றைக்கோ வரப்போகிற வாழ்க்கைக்காக இன்றைக்கான நிம்மதியை நம்ம ஏனே இழக்கணும்? நைட்டு கண்ணை மூடினா நம்ம முழிப்போமா காலையிலனே தெரியலண்ணே. அப்படிப்பட்ட உலகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம்.
எதிர்கால கற்பனையை நினச்சி இன்றைக்கான நிஜத்தை நாம் ஏங்க இழக்கணும்? முதல்ல இன்றைக்கான வாழ்க்கையை வாழ்வோம். நாளைக்கு பற்றி பொழுது விடிட்டும் யோசிக்கலாம்.